Hi மக்களே, welcome back to our channel. Ashwanth hi சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். ஆமாம், நைட்டு பதினோரு மணி ஆக போகுது. அப்போ தான் விழுந்து விழுந்து படிப்பா. யக்ஷு என்ன பண்ணுறீங்க?
படிக்கிறேன்.
படிக்கிறீங்களா? சாயங்காலம்லாம் படி படினா படிக்கவே மாட்டாங்க. நைட்டு பதினோரு மணிக்கு நான் படிக்கிறேன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு எங்கள் வீட்டு மேடம் உட்காந்துருக்காங்க. இங்கே ஒரு சார் இருக்கார் பாருங்க.
No.
சே,
No.
எல்லா அம்மாவோட நிலைமையும் இதுதான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் இதுதான் நடக்கும் போல இருக்குது. இதுகளெல்லாம் படுக்க வைக்கிறது தான் ஒரு பயங்கரமான ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமாவே இருக்குது எங்களுக்கு. அஸ்வந்த், அஸ்வந்த், அஸ்வந்த். ஸோ இவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க, எப்போ தூங்குவாங்கன்னு எங்களுக்கு சத்தியமாக தெரியல. ஸோ அஸ்வந்த் எங்கே காணோம்? எங்கடா காணோம்? என்ன பண்ணுறீங்க? சரி, இதோடு நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எங்கள் சேனலை, யக்ஷு மறக்காம எங்கள் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Thank you. Ashwanth பாய் சொல்லுங்க, பாய் சொல்லு.